ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய பிஜே அவர்கள் அவர்களை தான் நமது நிகழ்ச்சிக்குள் நாம் வரவேற்கிறோம். ஆஹ் ஓ நம்ம ஏற்கனவே பல விஷயங்கள்ல பேசியிருக்கிறது இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை குறித்தே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நம்ம ஜீவா ஹிஸ்டரியில பேசியிருக்கோம். இப்ப இந்த நிலையில் ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் நம் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின செய்தியை சொல்வது போல் ஆளுநர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த நமது பாரத தாயை வந்து பிரிச்சு முஸ்லிம்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க, முஸ்லிம் லீக்கு வந்து காபீர்கள் அப்படிங்கிற பதத்தை இந்துக்கள் மீது பயன்படுத்தினாங்க, குழந்தைகள் அப்பாவிகளை கொலை செஞ்சு நம்ம பாரத தேசத்தை பிரிச்சுட்டு போயிட்டாங்க பாகிஸ்தான்ல. ஸோ பாகிஸ்தான் உருவானதுங்கிறது இந்துக்களுக்கு எதிரானது, இந்துக்கள் பலருக்கு சொந்தமான நிலத்திலிருந்து அவங்க விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இந்த தீவிரவாத இந்த சக்தி இன்னும் வேறு மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்பயும், அந்த எச்சரிக்கை உணர்வோட நம்ம இப்பயும் இருக்கணும் அப்படின்னு ஒரு வாழ்த்து, சுதந்திர தினத்துக்கு எச்சரிக்கை செய்தியா வாழ்த்து செய்தியான்னு தெரியல அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்ல வர்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? பாகிஸ்தான் பிரிஞ்சு போன மாதிரி இப்பயும் பிரிஞ்சு போறதுக்கு ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாரா? முஸ்லீம் லீக் இந்துக்களை பார்த்து காபீர்கள்னு சொன்னாங்கன்னு சொல்றாரு, பல லட்சம் இந்துக்களை கொலை பண்ணாங்கன்னு சொல்றாரு. இது நம்ம என்ன என்ன புரிஞ்சுக்கணும்? அவர் என்ன சொல்ல வர்றாரு, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இதுல இருந்து?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. சுதந்திரம் அடைந்ததுலேருந்து அதை ஒரு விழாவாக, ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இந்திய மக்கள் அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடி வரு வந்து கொண்டு இருக்கிறோம். சுதந்திரம் கிடைச்சது, நமக்கு ஒரு நாடு அமைந்து விட்டது, வெள்ளைக்காரன்றிருந்து அடிமைப்பட்டது மட்டும்தான் நமக்கு பிரதானமாக நிற்கிது. சில சில கசப்புகள் இருந்தால் கூட அதெல்லாம் தூர எரிஞ்சிட்டு நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று கொண்டாடி வருகிறோம். இந்த கொண்டாட்ட மனநிலையை மோடி என்ன செய்கிறாருன்னா இதை மாத்துறார். எப்படி மாத்துறாருன்னு கேட்டால், நாம் சுதந்திர தினம் மட்டும் கொண்டாடக்கூடாது, அதுக்கு முதல் நாளை வந்து பயங்கரவாத நிகழ்வுகளுடைய நினைவு நாளாக அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த சுதந்திர தின உரை உரையாற்றும் போது அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நம்ம ரெண்டு நாளை கொண்டாடணும். ஒன்று சந்தோஷமான நாள், இன்னொன்று வந்து துக்கமான நாள். அந்த சுதந்திரத்துக்கு முதல் நாள் நமக்கு துக்க நாள், ஏனென்றால் நம்ம நிறைய இழந்திருக்கிறோம், அதை நினைவு கூற வேண்டும், புதிய மக்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லி கொளுத்தி போடுறார். அதைத்தான் என்ன செய்யறாருன்னா ஆளுநர் ரவி வந்து ஒரு அறிக்கை விடுறார். பதினாலாம் நாள் தேதியை வந்து அது பயங்கரவாதத்துக்கு ஒரு எதிரான ஒரு நாள், நினைவு கூற நாள்னு போடுறார். இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு விஷயத்தை கவனிக்கணும். கவர்னர் சொன்னதுக்கு முன்னாடி பொதுவாக எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் ஒரு கொண்டாட்டம் கொண்டாடுகிறாள் என்று சொன்னால் அது பல துன்பங்கள் தியாகங்களுக்கு பிறகுதான் அந்த கொண்டாட்டம் கிடைச்சிருக்கும். அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அதுக்கு முந்தி நடந்த துன்பங்களை எல்லாம் நினைவு கூறுதல் என்று சொல்வது எந்த ஒரு அறிவுடைய மனிதனும் செய்ய மாட்டான்.
இப்ப தீபாவளின்னு இந்து மக்கள் ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. நரகாசுரன் ஒரு அசுரனை வந்து ஒழிக்கப்பட்ட ஒரு நாள் என்று கிருஷ்ணர் ஒழித்தார் என்று சொல்லி கொண்டாடுகிறார்கள். ஒருத்தன் திடீர்னு கிளம்பி அது தீபாவளிக்கு முத நாள் வந்து எங்களுக்கு துக்க நாள், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொன்னால் அது அது ஏற்கத்தக்கதாக இருக்குமா? தீபாவளி வந்து அந்த இந்து நம்பிக்கை பிரகாரம் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நாள். ஒரு கொடியவனை கொன்றதாக அவங்க நம்புறாங்க, அதன் பேரில் அதை கொண்டாடுறாங்கன்னு சொன்னா அந்த கொண்டாட்டத்தை தான் எடுத்துக்கணுமே தவிர, ஒருத்தன் திடீர்னு கிளம்பி அதுக்கு முன்னாடி நரகாசுரன் என்னென்னலாம் செஞ்சான், எவ்வளவு தேவர்களை அழித்தான், எவ்வளவு பெண்களை வந்து சூறையாடினான், அப்படி இப்படின்னு எடுத்து வைத்து அதனால நரகாசுரன் கொல்லப்படுவதற்கு முந்திய நாள் வந்து நமக்கு துக்க நாள், அந்த துன்பங்களை நினைவு கூறக்கூடிய நாள் என்று துக்கம் அனுஷ்டிங்கன்னு சொல்வது எப்படியோ அப்படி ஒரு சித்தாந்தத்தை தான் மோடி முதல் எடுக்கிறாரு. பழைய வரலாற்றை கிளறக்கூடாது. பொதுவாக நல்லதை கெட்ட எதுவாக இருந்தாலும் நாம சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்துட்டோம். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் வந்த பிறகும் போட்டுக்கிட்டு அன்றைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி அந்த வரலாறு அது தவறான தகவல்களையும் பதிவு செஞ்சு அப்படி மக்களை உசுப்பி விடுவது வந்து நல்லது கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது அந்த பிரிவினையை வந்து இவங்க தூக்கி பிடிக்கக்கூடிய இந்துத்துவ தலைவர்களை ஆதரிச்சாங்க. இப்ப மோடியுடைய வகையறாக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை ஆதரிச்சுக்கிறாங்க. யாரெல்லாம் ஆதரிச்சுக்கிறாங்கன்னு கேட்டா இவங்களுக்கு அத்தாரிட்டியான ஒரு ஆள் வந்து வி டி சாவர்கர் தான். சாவர்கரை தான் வந்து முக்கியமான ஆர்எஸ்எஸ்காரங்க முக்கிய தலைவர்களாக கொள்ளுவாங்க. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இரு நாடு கருத்தை ஏத்துக்கிட்டார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாடு சோ அந்த ரெண்டாக பிரிவதற்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இது ரெண்டு நாடு தான் சரியா வரும், ரெண்டு நாடு கொள்கை சரின்னு சொல்லி அவர் வந்து சவார்கரும் ஏத்துக்கிட்டு இருக்கிறார். அதே மாதிரி வந்து கோல்வால்கர் என்ன செய்யறாருன்னு கேட்டா முஸ்லீம்கள் தனியாக பிரிந்து போக விரும்பினால் தனி நாடாக ஆகிக்கொள்ளலாம், அதில் எந்த மறுப்பும் இல்லை அப்படின்னு கோல்வால்கர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி வந்து ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி அப்படிங்கிறவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் இதை எதிர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பிரியக்கூடாது என்று எதிர்த்தார். நாற்பத்தி ஆறு வரைக்கும். நாற்பத்தி ஆறுல இல்லை நம்ம பிரிந்து போறது நல்லது, இரு இரு தேசம்தான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா இந்தியாவுடைய நலனுக்கு அது ஏற்றதுங்கிறார். பாகிஸ்தான் பிரிவினை வந்து இந்தியாவின் நலனுக்கு ஏற்றதுன்னு சொல்றார். அதே மாதிரி வந்து பண்டிட் மதன் மோகன் சொல்லக்கூடிய ஒரு பனாரசு இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவி அவர் மாளவியா, அவர் ஒரு இந்துல முக்கியமான ஒரு ஆளு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே சொல்லிடுறாரு. அவர் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த போற போக்க பார்த்தா இது ஒரே தேசமா இருக்காது, அது வந்து பிரியத்தான் செய்யும் அப்படிங்கிறது அவர் என்ன செய்யறாரு, கணிக்கிறார். இவங்கெல்லாம் வந்து இந்துத்துவ இந்து தலைவர்கள் அல்ல, இந்துத்துவ தலைவர்கள். இது அல்லாம ராஜாஜில இருந்து மற்ற நேருல இருந்து பட்டேல் வரைக்கும் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் தான் பிரிவினை நடந்தது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பிரிந்து போய்விட்டார்கள்னு குற்றம் சாட்டுவதா இருந்தா அப்ப இவங்க மேலேயும் சேர்த்து குற்றம் சாட்டுங்க. இவர்களையும் கண்டித்து ஆளுநர் என்ன செய்யணும், இந்த கோல்வால்கர் சாவர்கர்லாம் கெடுத்து நாசமாக்கிட்டாங்க, இவங்க தான் பிரிவினைக்கு காரணம்னு சொல்லி ஜின்னாவையும் கண்டிச்சுக்கிறங்க, சேர்த்து இவரையும் இவங்களையும் கண்டிச்சா தான் அவங்க அறிக்கை விடுவது தகுதியானவர்கள். அது ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அந்த பிரிவினைக்கு அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் தான் அதை கணிக்கக்கூடியவங்க. அவங்கள கணிச்சு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது வந்து இரு தேசமா ஆவதுதான் சரி என்ற கருத்துக்கு அவங்களே ஒத்து. இன்னும் சொல்ல போனா இந்த கருத்தையும் இந்து தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பிரியாமல் ஒன்றாக இருந்தால் இந்து ராஷ்டிரம் வருவது கஷ்டம், சிரமம். முஸ்லீம்கள் ஒரு கணிசமா கலட்டி விட்டா தான் நம்ம ஒரு இந்து ராஷ்டிரமாக இந்தியாவை கட்ட கட்டமைக்க முடியும் என்ற ஒரு லாபம் இருந்த காரணத்தினாலையும் அவங்க ஆதரிச்சாங்க. அதனால இந்த பதினாலாம் நாடு நடந்த கொடுமையை நினைவு கூறுதல் வந்து தப்பா நினைவு கூறுறாரு. அது போக அந்த பயங்கரவாதத்தை நினைவு கூறுன்னு சொல்றாங்கல்ல, அது வந்து மூடலா சொல்றாங்க. அன்றைக்கு நடந்த அந்த இழப்புகள்ல வந்து சரிசமமா இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. உதாரணமாக இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு போனவர், இங்க இந்தியா பிரிஞ்ச பிறகு பிரிஞ்ச பிறகு நம்ம பாகிஸ்தானுக்கு போயிடுவோம்னு முஸ்லீம்கள் போயிடுவாங்கல்ல, அப்படி போனவர்கள் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. இந்தியாவில இருந்து பாகிஸ்தானை நோக்கி போனவர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர். பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு அங்கிருந்து வந்தவர்கள் அறுபது லட்சம் பேர். அப்ப அதை விட கம்மியா தான் வந்திருக்கிறாங்க. அங்க இருந்த இந்துக்கள் வந்து குறைவாகத்தான் இங்க வந்திருக்கிறாங்க. இங்கே உள்ள முஸ்லிம்கள் தான் அதிகமாக அங்க போயிருக்கிறாங்க. ஏறக்குறைய சரிக்கு சரின்னு வச்சுக்கலாம். இரு தரப்புலையுமே இதான் நமக்கு ஏற்றது என்று கருதிய முஸ்லிம்கள் அங்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் ஏற்றதுன்னு நினைச்ச இந்துக்கள் அங்கிருந்து இங்கே வந்துட்டாங்க. அப்ப இருதரப்பாகவும் மக்கள் செய்யுங்க பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இந்த இது இந்திய அரசு ஆவணத்துல இந்த தகவல் இருப்பதாக தினமணி பத்திரிகையில எழுதியிருக்கிறாங்க. இந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இந்தியாவுடைய ஆவணங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு போடுறாங்க. அப்படின்னா ரெண்டு தரப்புலையுமே இங்கிட்ட அங்கிட்டுமா பிரிஞ்சு இருக்கிறாங்கும் போது பிரித்து எடுத்து சென்று விட்டார்கள்னு அந்த அந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு அறிவுடையமையான குற்றச்சாட்டு கிடையாது. அது போக வந்து காஃபிர் என்று சொல்லி அந்த மத அடிப்படையில அதை ஒரு கலர் குத்துற மாதிரி ஒரு வாசகத்தை போடுறாரு. இந்த காஃபிருங்கிற வார்த்தை வந்து அதாவது இஸ்லாத்தை ஏற்காதவர், மறுக்கிறவர்னு அர்த்தம். திட்டுற வார்த்தையெல்லாம் கிடையாது. முஸ்லீம் என்றால் இஸ்லாத்தை ஏற்பவர், காஃபிர் என்றால் இஸ்லாத்தை ஏற்காதவர். அது வந்து கொச்சைப்படுத்துற வார்த்தையோ அதை கேவலப்படுத்துற வார்த்தையோ அது வந்து ஒரு அசிங்கமான வார்த்தையே கிடையாது. முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற் இஸ்லா தமிழ்ல சொன்னா எப்படி இஸ்லாத்தை ஏற்பவர் ஏற்காதவர். இந்த ஏற்காதவருங்கிற கெட்ட வார்த்தையா?
இஸ்லாத்தை ஏற்பவர்னு தமிழ்ல சொல்றோம், அதையே ஏற்காதவங்களுக்கு ஏற்காதவர்னு சொல்றோம். ஏற்காதவர் என்று சொல்லிவிட்டா நம்ம ஏத்துக்கிட்டியா? நீ ஏற்கல தானே. ஏற்காத ஒருவரை வந்து ஏற்காதவர் என்று சொல்வது வந்து ஏசுகிற வார்த்தை இல்லை. அப்ப முஸ்லீம் காஃபிருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, எங்க எங்க பார்வையில கிறிஸ்துவர்களும் காஃபிர் தான், அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறல. நாத்திகர்களும் காஃபிர் தான், அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறல. பௌத்தர்களும் காஃபிர்கள் தான், அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறல. சீக்கியர்களும் காஃபிர்கள் தான், இஸ்லாத்தை ஏத்துக்கிறல. இந்துக்களும் ஏத்துக்கிறல. உலகத்தில் உள்ள எல்லா மதவாதிகளும் நாத்தியவாதிகளுமே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஏற்காதவர்கள்னு பிரித்தா காஃபிர்ல வருவாங்க. காஃபிருங்கிறோட அர்த்தமே வந்து இஸ்லாத்தை ஏற்காதவங்கிற கொள்கை அடிப்படையிலான ஒரு பிரித்து சொல்ற ஒரு சொல்லு, கேவலப்படுத்துற சொல்லல. இது ஏற்றவர்கள் அது ஒரு கொள்கை, ஏற்காதவர்கள் அது ஒரு கொள்கை. இப்படி வந்து இஸ்லாம் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறது. நபிகள் நாயகம் காலத்துல வந்து காஃபிர்களேன்னு அவங்கள கூப்பிடும் பொழுது அவங்க அதுக்காக சண்டைக்கு வரவே இல்லை. எப்படி எங்களை காஃபிர்னு சொல்ல போச்சு? அவங்க சந்தோஷம், ஆமா நாங்க ஏற்காத ஆள் தானே, உன் மார்க்கத்தை நாங்க ஏற்காதவர்கள் நினைச்சுக்கிட்டாங்க, அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. அதனால அந்த காஃபிர் என்று சொல்லி பிரித்தாண்டார்கள்ன்ற அந்த மாதிரி அர்த்தத்துல அந்த காஃபிர் கிடையாது. காஃபிர் அவர் சொல்லக்கூடிய அர்த்தத்தில் கிடையாது. எங்களுக்கு உற்ற தோழர்களாக நண்பர்களாக பழகக்கூடியவர்களும் காஃபிரா இருப்பாங்க. அதாவது இஸ்லாத்தை ஏற்காதவர்களா இருப்பாங்க. இஸ்லாத்தை ஏற்காத எத்தனையோ முஸ்லிம்களுடைய நண்பர்கள் தோழர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அவர்கள் காஃபிரா, காஃபிர்னா எதிரின்னு அர்த்தம் கிடையாது. இஸ்லாம் மார்க்கத்தை ஒத்துக்கிறல அவங்க.
ம் புரியுது புரியுது.
இஸ்லாம் மார்க்கத்தை ஒத்துக்கிறாத ஆட்களுக்கு தான் காஃபிர்பாங்க.
ம்
அதை ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதனால இந்த கவர்னர் சொன்ன ஒரு விஷயம், மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொளுத்தி போட்டார்ல, அதனுடைய விளைவா என்னப்பா மூணு வருஷம் ஆச்சு ஒன்றும் பண்ணாம இருக்கேன்னு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே இவர் என்ன செய்யறாரு, அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அவர் இருபத்தி ஒண்ணுல விட்டுருக்கலாம், இருபத்தி ரெண்டுல விட்டுருக்கலாம், இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒண்ணுமே இல்லைன்ற உடனே மோடி சொன்ன அறிவிப்புக்கு இந்த தாக்கம் ஏற்படல. துக் நாட்டுல துக்க நாள் அனுஷ்டிக்கல. எல்லாருமே என்ன செய்யறாங்க, அடுத்த நாள் கொண்டாட்டத்தினுடைய தயாரிப்புகள்ல ஈடுபட்டு இருக்காங்களே தவிர அதை ஒரு துக்க தினமாக யாருமே கொண்டாடலை. உடனே இதை பத்தி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஆபத்துக்கு வந்து அந்த தேதியை குறிப்பிட்டு இது ஒரு கஷ்ட கஷ்டமான நாள், அது கலவரத்துல கொல்லப்பட்டதுன்னு சொல்றாரு. கலவரத்துல கொல்லப்பட்ட நீங்க இந்திய ஆவணத்தை எடுத்து பாருங்க, கலவரம்டா சரிக்கு சரியா தான் இருப்பாங்க, சிறுபான்மை மக்கள் தான் அதிகமாக தாக்கப்படுவார்கள். இருந்தாலும் அந்த பகுதியில முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருந்தும், எங்க இந்த கல்கத்தா பகுதியில வங்காள பகுதிகளில் இருந்தும் கூட சரிக்கு சரியா தான் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அரசு ஆவணத்துல இழப்பின் பிரகாரம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு நூறுனா இங்கிட்டு நூறு தான் இறந்துருக்கிறாங்க ஏறக்குறைய. அப்ப சரி, கலவரத்துல ஏற்படுது என்பது வந்து ஒரு தரப்புக்கு உரிய பாதிப்பாக இருக்கக்கூடாது, ரெண்டு தரப்புக்கும் தான் பாதிப்பது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இது ஒரு தேவையற்ற ஒரு அறிக்கை. இது சந்தோஷ மனநிலையில் மக்களை கொண்டு போகணும். அன்னைக்கு நடந்தது, நடந்த தவறுகளுக்கு எல்லாருமே காரணம். எங்க இந்தியாவில் வாழ்கிற முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இது பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு தான் நாங்கள் இப்போ விரும்புகிறோம்.
இந்த பாகிஸ்தான் மட்டும் பிரியாமல் இருந்திருப்போமே ஆனால் நாங்கள் இங்கே ஒரு கணிசமான ஒரு எண்ணிக்கையில இந்தியாவில் இருந்திருப்போம். இப்ப அடக்கு இப்ப நடக்கிற அடக்குமுறைகள்ல பெரும்பாலும் அடக்குமுறை நடத்த முடியாது. மோடி கூட ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது, இந்த இந்துத்துவா கொள்கையை சொல்லி வர முடியாது. அந்த பாகிஸ்தான் பிரிவினையின் காரணமாகத்தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். நாங்க ரொம்ப நசுக்கப்படுறோம், அளவுக்கு அதிகமாக நசுக்கப்படுறோம். அவங்க ஒரு இருபது நாற்பது கோடி பேர் பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல சேர்ந்து ஒரு நாற்பது கோடி மக்கள் கூடுதல் அங்க இருந்தாங்கன்னு சொன்னா ஏற்கனவே இருந்தோட சேர்த்து அறுபது கோடி மக்களை நாங்க ஆயிருவோம். அறுபது கோடி மக்களை கொண்டவர்கள் கையில ஆட்சி கூட நாளைக்கு வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் போயிடுச்சேன்னு நாங்க கவலைப்படுறோமே தவிர பாகிஸ்தான் பிரிவினையில் எங்களுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது, எங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அந்த நிலப்பரப்பில் உள்ளவன் போயிட்டான். வங்காளத்து அந்த வங்காளத்தில் இருந்தவன் பாதியை பிரிச்சு கொடுத்தவன அவன் பாகிஸ்தான் அவன் அங்கே இருந்துக்கிட்டான். அதான் பஞ்சாப்பை ரெண்டா பிரிச்சு பாதி பஞ்சாப்பை நம்ம வச்சுக்கிட்டு பாதி பஞ்சாப் அவன்கிட்ட கொடுத்தோம். அவன்கிட்ட இருந்த பஞ்சாப்ல இருந்த முஸ்லீம்கள் அப்படி அங்கே இருந்துக்கிட்டாங்களே தவிர இங்கேருந்து கிளம்பி போனதுங்கிறது ரொம்ப சும்மா கம்மியான ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் கிளம்பி போயிருக்கிறாங்க. இங்க இருந்து மெனக்கெட்டு போனவர்கள் பாக்கியெல்லாம் அந்தந்த பகுதியில் இருந்தவங்க தான் இருந்தாங்க. அதுல அதுக்கு பிறகு உள்ள அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அல்லாத முஸ்லீம்கள்லாம் நாங்கள் என்ன செய்யறோம்? இங்கே தானே இருக்கிறோம். போக வாய்ப்பு இருந்து நாங்கள் போகலை இல்லை. அப்போ நாங்கள் வந்து அதை இந்தியா பிரிஞ்சது வந்து நல்லது இல்லைன்னு நாங்கள் வந்து உளப்பூர்வமாக உணர்கிறோம். அதனால வந்து இந்த இது நினை இந்த துன்பங்களை நினைவு கூறுவது நல்லதும் கிடையாது. பொதுவாக அந்த இன் க கலவர கலவர நினைவுனாலும் அனுசரிச்சான்னு வைங்களேன், அதை மக்கள் மறந்து ஒரு சுமூக நிலைக்கு வரும்போது அதை கிளற மாதிரி வரும். ஏதோ ஒரு சம்பவம், ஒரு குண்டுவெடிப்பு, கலவரம் ஏதோ நடந்துச்சுன்னு வைங்க, அதை மறந்து அடுத்தடுத்து போய் கொண்டிருந்தா தான் இனிமேல் அது மாதிரி நடக்காம இருக்கும். என்னைக்கோ ஒரு நடந்த நினைவு நாள் கொண்டாடுறேன்னு சொல்லி நினைவு நாள் கொண்டாடலாம். எதுல கொண்டாடலாம்னு கேட்டால் நல்லவற்றுக்கு கொண்டாடுனீங்க என்று சொன்னா அது கலவரத்துல முடியாது. கெட்டவற்றுக்கு கொண்டாடுறாங்க. கெட்டது நினைவு கூர்றோம்னு என்ன செய்யறாங்க, கொண்டாட்ட மனநிலையை தூண்டி விடுறாங்க. அது எது நன்மையான ஒரு பிரதமர் இதை செய்யக்கூடாது, கவர்னரும் செய்யக்கூடாது.
ம். இல்ல, அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நடந்ததை சொல்லிட்டு அந்த சக்திகள் மீண்டும் தலை தூக்காம பாத்துக்கணும், அந்த உணர்விலிருந்து நம்ம தற்காத்துக்கணுங்கிற உணர்வு சொல்றாரு.
ம். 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 ம்.
அது என்ன சொல்ல வர்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த சக்தி ஆ
அவர் அவர் ஆ. இல்ல, அவர் சொல்ற மாதிரி ஒரு நிலைமை நாட்டுல இருக்கும் என்று சொன்னால் அது வரவேற்கத்தக்க கருத்து தான். அதை இப்ப இங்க உள்ள முஸ்லீம்கள்லாம் நம்ம பிரித்து நம்ம இன்னொரு நாடு கேட்கணுங்கிற ஒரு மனநிலை இருந்துச்சுன்னு சொன்னா அவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லு ஏற்கத்தக்க சொல்லுதான். அப்படி ஒரு மனநிலை ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு முஸ்லீமாவது முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்கறாங்களா? ஆந்திராவில் கேட்டாங்களா? இந்தியாவுல உள்ள யாரும் இந்த காஷ்மீர்ல உள்ளவங்க அந்த அது தனி நாடாக இருந்து சேர்த்து கொள்ளப்பட்ட காரணத்தினால் அவங்கள சில பேர் அந்த கோரிக்கையை வச்சாங்க. அது காலம் கடந்து எல்லாம் மாறி போய் பாதி காஷ்மீர் அங்கிட்டு போச்சு, பாதி காஷ்மீர் அங்கிட்டு போச்சு, முடிஞ்சு போன ஒரு விஷயமா இருக்குது. இப்ப யாரும் எங்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்கக்கூடியவர்கள் இந்திய பரப்புல எந்த ஒரு முஸ்லீமுமே இல்லை. பிரிஞ்சதை தப்புன்னு கவலைப்படுற முஸ்லீம் தான் இருக்கிறோம். இப்ப அதை சொல்லணும் அவரு இங்க அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னா எப்ப சொல்லணும்? அது மாதிரியான அறிகுறி இருந்தா தானே சொல்லணும்.
ம்.
முஸ்லிம்கள் பிரிவினைவாதம் பேசணும், நாங்க அதிகமா இருக்கனால எங்களை பிரிச்சுத்தான் கேட்கணும், இல்லை கேட்போன்னு ஒரு எச்சரிக்கையாவது விடணும், ஒரு கோரிக்கை மனுவாவது வைத்திருக்கணும், ஒரு போராட்டமாவது செஞ்சிருக்கணும், எங்களுக்கு ஒரு தனி நாடு ஆக்கித்தாங்கன்னு ஏதாவது ஒரு கோரிக்கை அது மாதிரி நடந்திருக்குதாண்டா ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்களை வாக்காளர் இல்லைன்னு வெளியேற்றுறதுக்கு என்ஆர்சி என்பிஆர்னு கொண்டு வரும்போது நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு தான் போராடுறோம். இந்த போராட்டம் எதுக்கு நடக்குது? அதெல்லாம் வெளியேற முடியாது, இங்கே தான் எங்க நாடுன்னு சொல்லி ஷாஹின் பாக்கு போராட்டம் நடத்துன்னு எதை காட்டுதுன்னு சொன்னா இவங்க விரட்டினாலும் போக மாட்டாங்கன்னு காட்டுது. நீங்க விரட்டினாலும் போக மாட்டாங்கன்னு நாங்கள் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன செய்றீங்கன்னா வந்து இன்னொன்று வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி வராத ஒன்றுக்கு இல்லாத ஒன்றை சொல்லி பயம் காட்டுறாரு. இருக்குதுன்னு சொல்லி பயம் காட்டினா பரவாயில்லை.
ம். இல்ல, அப்ப அவங்க ஒரு பதட்ட நிலையிலே வைத்துக் கொள்ளணுங்கிற மாதிரியான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு கட்சி ரீதியா பண்றதை விட ஒரு ஆளுநர் என்ற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இப்படி ஒரு செய்தியை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதான் இல்ல ஆளுநர் மேல நம்ம இதுல குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுநர் வந்து பிரதமர் அறிவிச்ச திட்டத்தின்படி தான் சொல்றாரு. இன்னும் எல்லா ஆளுநரும் சொல்லுவாங்க, அடுத்த வருஷத்துக்கு எல்லா ஆளுநரும் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா அவர் சுயமா ஒரு கருத்தை சொன்னார்னா அவர் அவர் கார்னர் பண்ணணும். அவர் எதை சொல்றாருன்னு கேட்டா நம்ம பிரதமர் இப்படி அறிவிச்சிட்டாரு, இனிமே வந்து சுதந்திரத்துக்கு முத நாளையும் நம்ம கருப்பு நாளை கொண்டாடணும், சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம், சுதந்திரத்துக்கு முத நாளை கருப்பு நாளை கொண்டாடுவோம்னு அறிவிச்சிட்டார். அறிவித்தது அப்படி செத்து போய் கிடந்தது. ஒருவேளை இந்த தேர்தல் கமிஷன் விஷயத்தெல்லாம் மாட்டிக்கிட்டதுனால அதை டைவர்ட் பண்றதுக்காக இதை புதுசாக எடுக்கிறாங்களோ தெரியல. அன்னைக்கு அவர் சொல்லும் போது ஈடுபடவே இல்லை. அப்ப ஆளுநர் அறிக்கை விடலை.
ம், ம்.
போன வருஷம் இவர் தானே இருந்தாரு, அதுக்கு முந்தைய இவர் மூணு வருஷமா இவர் தானே இருக்கிறாரு. மூணு வருஷம் இருக்குமா நாலு வருஷமா? நாலு வருஷமா இவர் தான் இருக்கிறாரு. அவர் நாலு
தொடர்ச்சி, ஆமா, இவர் தான் இருக்காரு. ம்.
அவர் இவ்வளவு நாளா இருக்கும்போது இப்ப நாலு வருஷமா இந்த அறிக்கை மோடி சொல்ல கேட்ட அறிக்கை விடலைன்னா அதுக்கு தேவை ஏற்படல. இப்போ ஒண்ணு தேவை ஏற்படும் என்னன்னா அந்த ஓட்டு திருட்டுல மாட்டிக்கிட்டாங்க. வசமா மாட்டிக்கிட்டதுனால அது பத்தி எரியறதுனால இப்ப டைவர்ட் பண்ணி விடலாம்ல. இப்ப டைவர்ட் பண்றதுக்கு தான் இப்ப அவசரமா அதை எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம், ம். இப்ப ஆளுநர் விவகாரத்தில் ஏற்கனவே தமிழர்களுக்கு உள்ள இஷ்யூ என்ன? நேத்து கூட ஒரு பல்கலைக்கழக மாணவி உங்க கையில நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா நீங்க தமிழர்களுக்கு எதிர, ஆமா, ஏன்னா ஆளுநர் ரவி தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு, தமிழ் மொழிக்கு எதிராக இருக்கிறாரு, மாநில நலனுக்கு எதிராக இருக்கிறாரு, எங்க தமிழ்நாடு எதையெல்லாம் வேண்டான்னு சொல்லுதோ அதெல்லாம் கொண்டு வர்றாரு, நீட்டு வேணுங்கிறாரு, புதிய கல்விக் கொள்கை வேணுங்கிறாரு.
ஆமா, ஒரு மாநில ஆ. ம். ம். ம்.
ஸோ தமிழ்நாடு வெறுக்கிற விஷயத்தெல்லாம் இவர் ஆதரிக்கிறாரு, சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றாரு, திருவள்ளுவர் வந்து சனாதனத்தை போதித்தாருங்கிறாரு, வள்ளலார் வந்து ஆர்எஸ்எஸ் ஆளு, இப்படி எதையாவது எங்க மரபுக்கு எதிராகவே பேசுறதுனால நான் புறக்கணிச்சேன்னு நேற்று ஒரு மாணவி சொன்னாங்க.
ம்.
அப்ப ஆளுநர் வந்து இப்படி சர்ச்சையா பேசுவது, தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசுவது என்பது புதிதா இல்லையே.
ஆமா.
ஒவ்வொரு முறையும் இப்படி எதையா ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம் முதல்ல ஆளுநருங்கிறதே வந்துங்க அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. அரசியல் சட்டப்படி அவங்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் பவர் இருக்கிறது. இந்த ஆளுநருங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், பிரிட்டிஷார் காலத்தில் வந்து இந்த ஆளுநருங்கிற ஒரு மெத்தடை வச்சுருந்தாங்க. அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க போனாலும் இந்த ஆளுநர் கையெழுத்து போடணும், ஜனாதிபதினு ஒருத்தர் வேணும். ஏன்னா பிரிட்டிஷில் ராணின்னு ஒருத்தவங்க வச்சுருப்பாங்க. அவன் சுதந்திர நாடு ஜனநாயக நாடு ஆயிட்டாலும் சரி, ஒரு ராணின்னு ராணியோ அரசரோ இருப்பாங்க, பிரிட்டிஷ் இளவரசரோ அல்ல பிரிட்டிஷ் ராணியோ இருப்பாங்க. அவங்க சைன் பண்ணணும் எதாக இருந்தாலும். அவங்களுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது. அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க, பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள மெத்தடு இங்கேயும் வேணும்னு அவன் என்ன செய்யறான், பிரிட்டிஷாரு சுதந்திரம் அடையும் போது நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தாலும் அதை சைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதனால ஜனாதிபதினு தேர்ந்தெடுத்துக்கிறங்க, அவருக்கு அதிகாரமும் கிடையாது, ஒரு பொம்மையை அவரால் வச்சுக்கிறங்க, அவரால் நியமிக்கப்பட்டவரை மாநிலத்தின் பூரா வச்சுக்கிறங்க கவர்னர்னு சொல்லி பொம்மைன்னு சொல்லி தான் அது ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரிட்டிஷ் ராணிக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரம் தான் இங்கே உள்ள ஜனாதிபதிக்கு இருக்கிறது. ஜனாதிபதிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதுதான் மாநில கவர்னர்களுக்கு இருக்கிறது. அப்ப இவங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அலங்கார பதவியை கொடுத்துட்டு போனதை இவங்க என்ன செய்யறாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதெல்லாம் அடக்குற அளவுக்கு எனக்கு பவர் இருக்கிறது, அந்த நான் நான் நினைச்சேன் நான் ஒப்புதல் கொடுத்தா தான் நீ செயல்பட முடியுங்கிறாங்க. ஒப்புதல் கொடுத்து ஆகணும் என்பதற்கு தான் அவங்க நியமிக்கப்பட்டது. அவங்க கவர்னரை நியமிக்கப்பட்டதை மாநில அரசாங்கங்கள் தரக்கூடிய அறிக்கைகளையும் திட்டங்களையும் ஏற்றுக்கொண்டு அதுக்கு கையெழுத்து போடுறதுக்கு தான் அவர் நியமிக்கப்பட்டே இருக்கிறார். ஆனா அவருக்கு சுய அதிகாரம் இருப்பதாக நினைத்து கொண்டு செய்கிறார். இது சுப்ரீம் கோர்ட்டை பல முறை கண்டித்தும் இருக்கிறது. ஆளுநருக்கு சுயமான ஒரு அதிகாரம் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு மிஞ்சின யாருக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் பலமுறை குட்டு வச்சியும் கூட இவர் வந்து இப்போ இப்போ சிலதெல்லாம் அவங்க கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறார். அரசாங்கம் அனுமதிக்கக்கூடிய அந்த சட்டங்களுக்கு பண்றாரு. ஆனால் அந்த சனாதன கருத்துக்களில இருந்து பிரச்சாரம் பண்றதுல பின்வாங்கல. அவர் போற இடத்துல எல்லாம் கொளுத்தி விட்டுட்டு தான் இருக்கிறாரு, தேவையில்லாம குழப்பத்தை உண்டாகிட்டு இருக்கிறாரு. அதிகமாக நாட்டு மக்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு தலைவர்னா இவர் தான் சொல்லலாம். ஓட்டெடுப்பு வச்சீங்கன்னா இந்த தமிழக மக்கள் ரொம்ப அதிகமாக வெறுக்கப்படக்கூடிய ஒரு பிரமுகர் யாருன்னு கேட்டா ஆர் என் ரவின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு கூட ஒரு நாடி முடிச்சு பார்க்க தெரியாம நம்ம வெறுக்கத்தக்க ஒன்றை செய்யறோமே, இந்த மக்களுடைய வரிப்பணத்திலான வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அந்த பெரிய முதலமைச்சர் கூட இல்லாத அளவுக்கு வசதி பங்களா இவருக்கு தான் இருக்கிறது. அந்த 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 பங்களாவில் வந்து அந்த வெள்ளக்கார வைஸ்ராய்களுக்கு சரியா வரலாம்.
ஆமா
ஒரு ஜனநாயக நாட்டுக்கு தேவையே கிடையாது. இவருக்கு எம்எல்ஏ ஹாஸ்டல்ல ஒரு ரூம் ஒதுக்கி கொடுக்குறத விட்டுப்புட்டு அவருக்கு இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள்லாம் அரசியல் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு விசுவாசமா இல்லாம என்ன செய்யறாங்கன்னா, நம்ம பணத்துல வாழ்ந்து கொண்டு நம்முடைய இதுல சம்பளம் வாங்கி கொண்டு நம்ம வசதி அனுபவித்துக் கொண்டு அவர் என்ன வேணாலும் நினைச்சிட்டு பில் அனுப்பி விட்டு இங்க காசு வாங்கிக்கிறலாம். தேநீர் விருந்துன்னு வைப்பார், எவனுக்கு வேணாலும் வைப்பாரு. அந்த தேநீர் விருந்து செலவு ஒரு ஒரு கோடி ரூபான்னு அனுப்புனாருன்னா ஒரு கோடி ரூபாய் இவங்க பணத்தை கொடுக்கணும். இப்படியெல்லாம் நம்ம கேட்க முடியாது.
ஆமா, அது யாரும் கணக்கு கேட்க முடியாது.
இப்படி எல்லையற்ற ஒரு அதிகாரத்தை பொருளாதார செலவழிக்கிறதுக்கு அவருக்கு இருந்தும் கூட நன்றி கெட்டத்தனமாக என்ன செய்யறாரு, தமிழக மக்களுக்கு எதிராக பேசுறோமே, இந்த ஆட்சி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே இருக்கிறாங்க, மக்கள் விரும்பி தேர்ந்தெடுக்கப்படும் போது அவங்க தானே சட்டத்தை இயற்றுவாங்க, அந்த உரிமையை வந்து மக்கள் தானே கொடுத்துருக்குறாங்க, அதுல நம்ம எப்படி முட்டுக்கட்டையா இருக்கிறதுன்னு கூட அந்த ஒரு பொது புத்தி கூட அவருக்கு இல்லாம இருக்காரு. அதனால இந்த ஆளுநரை வந்து அவங்க வந்து நீக்கிட்டாங்கன்னு சொன்னா நல்லது. ஆளுநரே தேவையில்லைன்னு அண்ணா அண்ணா அண்ணாவெல்லாம் அன்னைக்கு போராடி இருக்கிறார். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை என்று அண்ணா அவர்கள் நினைஞ்சாங்கன்னா ஒரு கடுமையான முறையில் எதிர்த்திருக்கிறாங்க அந்த காலத்துல. அதை மீறி இந்த வெள்ளையன் வந்து அவனுடைய ஸ்டைல்ல இதை நம்ம மட்டும் திணிச்சிட்டு போயிட்டான். அதனால இந்த ஆளுநருங்கிறத வந்து எடுத்துட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ம். இதை வந்து பலமுறை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள், அரசியல் இயக்கங்கள் எல்லாருமே இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கும் வழக்காடு மன்றத்திற்கே போயிருக்கு, முர்முக்கே கடிதம் அனுப்பியிருக்காங்க, நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறாங்க.
ம்.
ஆனாலும் ஆர் என் ரவி வந்து நீங்க சொன்ன மாதிரி அவர் பாட்டுக்கு அவருடைய அதுதான் நிற்கிறாரு.
அதுலதான் நிக்கிறாரு.
அது மட்டும் இல்ல, பொதுவாக ஒரு மாநிலத்தில் ஒரு நிலையான அரசு அமையாத போது அங்கு முதலமைச்சருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போனா, அல்லது அந்த அரசுக்கு மக்களிடம் செல்வாக்கு போனா, இல்லை ஒரு கலவரம் ஏற்பட்டா அப்போதான் ஆளுநர் அந்த கவர்மெ கவர்மெண்ட்டை கையில் எடுக்கணும். அவர் ஆலோசனையின் பேரில் யாரையாவது முதலமைச்சராக நியமிக்கணும். ஆனா இவரே ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி அறிக்கை விடுறாரு. கலக்க ஒரு ஸ்டேட்ல
ஆமாமா. அது அப்ப கூட வந்து கவர்னர் ஆட்சி வந்து சென்ட்ரல் டிக்ளேர் பண்ண பிறகு தான் செய்ய முடியும். அவரு கவர்னர் ஆட்சின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டு டிக்ளேர் பண்ணா தான் அவருக்கு அதிகாரம் வரும்.
ம் ம் ம்
இப்ப டிக்ளேர் ஒன்றும் பண்ணலையே. இன்னும் சொல்ல போனா அந்த ஆளுநர்களை வைத்து என்ன செய்யறாங்கன்னா இருக்கிற ஆட்சியை கவிழ்ப்பதற்கும் மிரட்டுவதற்கும் கட்சி மாறல ஊக்குவிப்பதற்கும். இப்போ எடப்பாடி ஆட்சியில வச்சிருந்தாங்களே, மைனாரிட்டியா இருக்கும்போது அவங்க அங்கீகரிச்சு வச்சிருந்தாங்கல்ல. எடப்பாடிக்கு ஓபிஎஸ் பிரிஞ்சிருந்த நேரத்துல எடப்பாடிக்கு மெஜாரிட்டி கிடையாது. மெஜாரிட்டி இல்லாம இருந்தும் கூட என்ன செஞ்சாங்கன்னா, அவரை நீ எங்களுக்கு அடிமையா இருந்தா தான் உன்னை ஆட்சியில தக்க வச்சிருப்போன்றாங்க. அப்ப இவங்க நினைச்சதை தக்க வைக்கிறாங்க, நினைச்சதை கவுத்தி விடுறாங்க. அஹ் மராட்டியத்துல கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. இதுக்கு தான் ஆளுநர்கள் யூஸ் ஆகுறாங்க.
ம் ஆமா, அங்க அங்க முழுக்க முழுக்க மகாராஷ்டிரால சிவசேனா பிரிவை உடைச்சு சிண்டைக்கு ஆதரவு இருக்குங்கிற மாதிரி காமிக்க தானே ஹெல்ப் பண்ணாங்க. சபாநாயகரும் அப்படிதான் இருந்தாரு, ஆளுநரும் அப்படிதானே இருந்தாரு மகாராஷ்டிரால.
ஆஹ் அப்படிதான் இருக்கிறாங்க. அதான்.
ம் ஆளுநருடைய அந்த அறிக்கை, அவர் குறிப்பிட்ட வரலாற்று சம்பவம், அதற்கு பின்னால் உள்ள உண்மை என்ன? ஆர்எஸ்எஸ் காரர்கள் பிரிவினைவாதத்தை விரும்பினாங்களா, இல்ல முஸ்லீம் லீக் மட்டும்தான் அப்படி ஒரு கோரிக்கையை வச்சுச்சா? ஆர்எஸ்எஸ், இந்து மகாசபை இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது? அன்று நடந்த சம்பவத்தை எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி திரித்து உண்மைக்கு மாறா பேசுவதனுடைய விளைவு என்ன? அப்படி பேச வேண்டிய தேவை என்ன? இங்கு முஸ்லீம்கள் அப்படி தனி நாடாக விரும்புறாங்களா? அப்படி தனி நாடாகனா எந்த பகுதியை விரும்புவாங்க?
அப்படி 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 ஒரு ஒரு வாய்ப்பே இப்ப நிலப்பரப்புல இல்லையே முஸ்லீம்கள் தனி நாடுங்கிறதுக்கு. அப்படி அவங்க கேள்விப்பட்டா கூட இப்ப எங்க விரும்புவா?
ம்.
கேரளால தனியா விரும்புவாங்களா, இல்ல தமிழ்நாட்டுல விரும்புவாங்களா? அப்படி அப்படி ஒரு கோரிக்கையே இல்லாத போது, அப்படி ஒரு வாய்ப்பும் இல்லாத போது, இவர் இப்படி திட்டமிட்டு இன்னும் தீவிரவாதம் இருக்கு, இன்னும் பிரிவினவாதம் இருக்கு, அதே சக்திகள் நம்மளை திருப்பி தாக்குறாங்கிற மாதிரி அப்பாவி மக்களை அச்சுறுத்தும் மாதிரி இவர் பேசியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? ஆளுநர் இங்கு வெறும் பொம்மை தான். அவரை இயக்குனது மூணு வருஷத்துக்கு முன்னாடி மோடி பேசின அந்த அறிக்கை தான். மோடி தான் இதை இது பண்றாங்க. இப்போ உள்ள அந்த சோரி, ஓட் சோரி அப்படிங்கிற அந்த வாக்கு திருட்டுங்கிறத மடைமாற்ற இப்படிலாம் பண்றாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை தர்க்க ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் அரசியலாகவும் கருத்தியலாகவும் இன்றைய யதார்த்த அரசியலோட பொருத்தி நம்ம மக்களுக்கு புரியும் வண்ணம் உங்களது பார்வையை முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.